ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு இலவச மினி டிராக்டர் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசும் மாநில அரசும் விவசாயிகளின் நலன் கருதி பல்வேறு விதமான சலுகைகளை வழங்கி வருகிறது. விவசாயம் என்பது நாட்டின் முதுகெலும்பாக உள்ளது. இதற்காக கடன்கள், மானியங்கள் மற்றும் இலவச நலத்திட்டங்களையும் வழங்கி வர்றாங்க. அந்த வகையில் விவசாயத்தில் உழவு உழவு மற்றும் மேம்படுத்துதல் பணிக்காக மினி டிராக்டரும் வழங்கிட்டு வராங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த திட்டத்திற்கு சிறு குறு விவசாயிகள் என அனைத்து விவசாயிகளுமே அப்ளை பண்ணி பெற முடியும். எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற நியர்பையில் இருக்கிற தோட்டக்கலைத்துறையில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு லேண்ட் இருந்ததுன்னா அதோட பட்டா, சிட்டா, உங்களோட Aadhaar card, ration card, photo இது எல்லாமே இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி பெற முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் உங்களுக்கு பிடித்த மினி டிராக்டரை சூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாங்கும்போது சொந்த அமௌண்ட்டோ அல்லது லோன் போட்டோ வாங்கிக்கலாம். லோன் வாங்கிட்டு அதற்கான ரெசிப்டையும் அந்த அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு பின்னேற்பு மானியமாக தான் இந்த மானியம் வந்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. இதுக்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க.